குடும்ப அரசியல் பற்றி பேச பாஜகவிற்கு தகுதி இல்லை என விமர்சித்துள்ள காங்கிரஸ் எம்பி Karti Chidambaram தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் உயராது என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளார்.
பிரதமர் தமிழ்நாடு வரும்பொழுது இந்தியா ஃபுல்லாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து குடும்ப அரசியலை தான் முன்னிறுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பார்வையில் குடும்ப அரசியல் தான் நடக்குதா?
அதை பேசும்பொழுது பிரதமர் அவர்கள் சுஷ்மா ஸ்வராஜோட மகளை மனதிலே வைத்துக் கொண்டு தான் பேசியிருப்பார் என்று நினைக்கிறேன். ஏன்னா சுஷ்மா ஸ்வராஜ் மகளுக்கு டெல்லியிலே ஒரு சீட்டை ஒதுக்கியிருக்கிறார்கள். இதை மனதிலே வைத்து தான் குடும்ப அரசியலை பற்றி பிரதமர் பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
அதே போல் இந்தியா கூட்டணியில் இந்தியா ஃபுல்லாக பல்வேறு ஊழல்கள் செய்திருப்பதாகவும் அதை வந்து ஒரு ரூபாய் கூட விடாமல் மீட்டெடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி உங்களுடைய பார்வையில் பார்க்குறீங்க?
அவரை எதிர்த்தால் ஊழல்வாதிகள், அவரை ஆதரித்தால் புனிதர்கள். அவருடைய கூட்டணியிலே வந்தால் நல்லவர்களாகி நல்ல கட்சி ஆகிவிடும். அவருடைய கட்சியிலே சே சேர்ந்து விட்டார்கள் புனிதர்களாகி விடுவார்கள். அதே மாதிரி தான் அஜித் பவாரை பற்றி பல குற்றச்சாட்டுகளை வைத்தார், அவர் கூட்டணியிலே வந்து சேர்ந்து விட்டார். ஹேமந்த பிஸ்வா சர்மா மீது பல குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள், அவர் வந்து அவருடைய கூட்டணியில் வந்து அவருடைய கட்சியிலேயே சேர்ந்து முதலமைச்சராகிவிட்டார். சுகேந்து அதிகாரியை பற்றி பல குற்றச்சாட்டு வைத்தார்கள், அவர் பாஜகவிலே சேர்ந்து விட்டார். அதனால் இது ஒரு இந்த ஒரு ஹிப்போக்ரட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து யாரும் சீரியஸாக எடுத்துக்கிறதே கிடையாது.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மூன்றாவது அணியாக பாஜக தலைமையில் அமைச்சிருக்காங்க. வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் பாஜகவுடைய நிலை எப்படி இருக்கு?
சி என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு பூத கண்ணாடியும் மெகாஃபோனும் கொடுத்துட்டீங்க. அதனால் இதில் சவுண்ட் அண்ட் ஃபியூரின்னு சொல்லுவாங்க, சப்ஸ்டன்ஸ் ரொம்ப கிடையாது. அதனால் அவர்களுடைய ஒரு பேச்சு, அவருடைய உருவம் எல்லாமே வந்து ஒரு மேக்னிஃபைட் லெவலில் தான் இருக்குது. ஆனால் ரியாலிட்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து இந்த ஹிந்தி இந்துத்துவ அரசியலை நிராகரித்துவிடும். தேர்தல் முடிவுகள் வந்தவுடனே அவருடைய நிலை என்று நன்றாக தெரிந்துவிடும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.